Praise Lord. இன்னைக்கு இயேசுப்பா உங்களை பற்றி சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆமீன். நாம் ஆராதிக்கும் ஆண்டவர் நமக்கு முன்பாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவாராம். உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் ஒழுங்கில்லாமல் கோணலாக இருக்குது, என் குடும்பத்தில் ஒரு ஒழுங்கில்லாமல் இருக்குது, என் பிஸ்னஸ் சரியாக இல்லை, ஒரு மாதிரி கோணலாக இருக்குது, என்னோடய ஊழியத்தில் ஒரு ஒழுங்கில்லாமல் இருக்குது, நான் வேலை செய்கிற ஆஃபீஸில் இருக்கிறவங்க ஒரு ஒழுங்கில்லாமல் இருக்காங்கன்னு சொல்லி மனசுக்குள்ளே ஒரு கவலையோடு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். அவர் உங்களுக்கு முன்பாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக மாற்றுவார். ஆமீன். இனிமே இதெல்லாம் நடக்காது, இனிமே இதெல்லாம் சரி பண்ணவே முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிற காரியத்தில் எல்லாம் அவர் உங்களுக்கு முன்பாக செல்வார். எல்லாவற்றையும் ஒழுங்காக்கி நேர்த்தியாய் செய்து முடிப்பார். ஆமீன். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கோணலாக இருக்குது, ஒரு ஒழுங்காகவே இல்லைன்னு நீங்கள் எதெல்லாம் நினச்சிங்களோ அதை எல்லாத்தையும் அவர்கிட்ட கொண்டு வாங்க. அப்படி நீங்கள் அவர்கிட்ட ஒப்படைக்கும் போது அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் ஒழுங்காய் செய்து முடிப்பார். விசுவாசிங்க, கர்த்தர் சொன்ன இந்த வார்த்தையை சொல்லி அறிக்கையிடுங்க. நிச்சயமாக ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. ஆமீன். God bless you.